பரிசுத்த ஆவியானவர் இறங்குறார். இறங்கினோடனே 22ஆம் வசனத்துல ஆவியானவர் நிரப்பப்பட்டு பேதுருன்னு பிரசங்கம் பண்றார். முதல் பிரசங்கம், இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ள பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே உங்களுக்கு வெளிப்படுத்தினார். பாருங்க, இவ்வளவு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உங்களுக்கு தேவன் உங்களை வெளிப்படுத்தினார். 23, அப்படி இருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனைப்படியும், எல்லாம் சொன்ன தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனை. இது வந்து ஏதோ பிசாசு திட்டம் போடல, யூதர்கள் திட்டம் போடல, பிரதான ஆசிரியர், வேத பரிசேயர்கள் இவர்கள் திட்டம் போடல. இந்த திட்டம் வந்து பிசாசு நடத்தி பண்ணாலும், இதுல முதல் பேக் போன்ல பிசாசு வேலை செஞ்சாலும் அதுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாருங்க. பிசாசு நினைக்கிறான் நான் ஸ்மார்ட் நினைக்கிறான், ஸ்மார்ட்டுக்கு மேல ஒரு ஸ்மார்ட் ஒருத்தர் இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. அவன் நினைக்கிறான் நான் ஸ்மார்ட், அந்த ஸ்மார்ட்டை உண்டாக்குன ஒருத்தர் இருக்கிறாரு. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஹல்லேலூயா. யாரோ ஒருத்தருங்க ஏதோ உங்களுக்கு தீங்கு செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க, ஐயோ ஏதோ தப்பு பண்றாங்க, தீங்கு செய்யறாங்க, உங்களுக்கு துரோகம் பண்றாங்கன்னு நினைக்கும் போது நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அதுக்கு பின்னாடி நிக்கிறவர் ஆண்டவர், அவனை உண்டாக்குனவர் அவர் இருக்கிறாரு. அவன் உங்களுக்கு வேலை செய்யும் போது பின்னாடி நின்று ஆண்டவர் அவனை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவனை உண்டாக்கினவர் ஒருத்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப பிசாசு ஸ்மார்ட் கிடையாதுங்க. அவன் ஸ்மார்ட்டா திங்க் பண்ணலாம், நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் அதெல்லாம் அதுக்கு அதை அப்படியே வேற மாதிரி மாத்துவார். ஆண்டவர் என்ன செய்யறாரா, இது வந்து ஏதோ பிசாசு பண்ண காரியம் இல்லைங்க, இது தேவன் செய்த வேலை. இது எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில சில நேரத்துல இப்படி தோல்வி, வரத்தி, பிரச்சனைகள், பிசாசு கிரியைகள், இருள்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும் போது நீங்க நினைக்கிறா ஏதோ நடக்குது. இல்ல இல்ல, கர்த்தர் உங்களை புணமிடுகிறார், உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஒரு அவருக்கு ஏற்ற ஒரு களிமண், குயவன் கையில் ஒரு களிமண்ணை போல கர்த்தர் உங்களை அவருக்கு ஏற்ற ஒரு பாத்திரமாய் உங்களை வளைந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உருவாக்கி கொண்டிருக்கிறார். உங்களை வந்து உங்களுக்கு சில காரியம் வந்து காண்பிக்கிறார், உலகத்தை காண்பிக்கிறார். ஸ்கூல்ல கிளாஸ்ல, ஸ்கூல்ல எக்ஸாம் வைக்கிறாங்க, தேர்ச்சிக்காக என்ன பண்றாங்க, பரீட்சைன்னு வைக்கிறாங்க. அந்த பரீட்சை வந்து நல்லது. ஏன் நல்லதுன்றாங்க? எல்லா பசங்களும் கவனிக்கிறாங்களா? அப்படியே இன்னைக்கு பிரசங்கம் பண்ணும்போது எல்லாரும் கவனிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா எத்தனை பேர் கவனிக்கிறாங்க தெரியாது. ஹல்லேலூயா. ஸ்கூல்ல எல்லாரும் ஆமா மிஸ், எஸ் மிஸ் அப்படின்னு இருப்பாங்க. ஆனா டெஸ்ட் வைக்கும் போது தான் தெரியும் யாரு ஒழுங்கா கவனிச்சிருக்கிறாங்கன்றது தெரியும். அதுக்கு தான் அதை வைக்கிறாங்க, டெஸ்ட் வைக்கிறாங்க, மிட்டம் வைக்கிறாங்க, அப்புறம் எக்ஸாம், அப்புறம் ஆஃப் இயர்லி, குவார்டர்லி, இதெல்லாம் வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கிறாங்க? ஏன்னா எந்த நிலையில இருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸுன்றதை அடிக்கடி ரிவைண்ட் பண்ணி அதை என்ன பண்றாங்க, கிளாஸஸ் வைக்கிறாங்க. அது எந்த நிலையில இருக்குதுன்னு பசங்களுக்கு.